என்ன பண்றது இப்போ? ஓம் கிரீம் ஹ்ரீம் ஐம் ஓம் க்ராம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஹைம் ஓம் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம். ஹேய் அவந்திகா, என்ன கொல்லுவியா? என்ன கொல்லுவியா? சரி, உனக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு பார்க்கலாம். வா, வந்து கொல்லு. என் அனுபவத்துல நான் உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்திருப்பேன். இது என் கழுத்துல இருக்கிற வரைக்கும் என்ன எதுவும் செய்ய முடியாது. எத்தனை அமாவாசை வந்தாலும், எத்தனை ராத்திரிகள் ஆனாலும் உன் பகை வெறும் புஸ்வானமா தான் போகும். கடைசி வரைக்கும் நீ இப்படி ஆவியத்தான் அலைஞ்சிட்டு இருக்க போற. என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. ஓம் கிரீம் ஸ்வாஹா, ஓம் கிரீம் ஸ்வாஹா, ஓம் கிரீம், ஓம் கிரீம் ஸ்வாஹா. ஓ, என்ன உன்னால ஒண்ணு செய்ய முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. இது என் கழுத்துல இருக்கிற வரைக்கும். எங்க எங்க போச்சு என் கவசம்? ஐயோ, என் கவசம் எங்க? எங்க போச்சு?
ஓம் கிரீம் ஸ்வாகா ஸ்வாகா. கிடைக்காது கண்ணா.
வேண்டாம் வேண்டாம்
பலி கொடுக்கறீங்களாடா?
வேண்டாம், தெரியாம தப்பு பண்ணிட்டேன்.
என்ன பலி கொடுக்கறீங்களா?
வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணிடாத, விட்டுரு. என்ன ஒண்ணும் பண்ணிடாத.
அவந்திகா,
வேண்டாம் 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 வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணிடாத, என்ன விட்டுடு, நான் எங்கேயாவது போயிடுறேன். வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணிடாத,
சாமியார்களையும் பாபாக்களையும் தெய்வத்தோட தூதர்களா நினைச்சு மக்கள் நம்புறாங்கடா. அந்த நம்பிக்கைய உன்ன மாதிரி ஆளுங்க மூட நம்பிக்கையா மாத்திடுறீங்களேடா.
என்ன ஒண்ணும் பண்ணிடாத.
நீங்கெல்லாம் சமுதாயத்தை அழிக்க வந்த கரையானுங்க. உங்கள மாதிரி ஆளுங்களை உயிரோட விட்டா இந்த உலகத்தையே அழிச்சிடுவீங்க. அதனால உன்ன மாதிரி ஆளுங்களை உயிரோட விட கூடாதுடா. என் பகை தீந்துருச்சு. நான் கொடுத்த வாக்குப்படி இந்த வீட்டை உனக்கே கொடுத்துடுறேன். சூரி, நீ எனக்கு ஒரு உதவி செய்வியா?
சொல்லுங்க.
என்ன மாதிரி இனிமே எந்த அப்பாவி பொண்ணும் பலியாக கூடாது. நீதான் காப்பாத்தணும். கஷ்டத்துக்கு பலனை கொடுக்கறத தெய்வ சக்தி தானே தவிர தீய சக்தி கிடையாதுன்னு ஜனங்களுக்கு நீதான் புரியுற மாதிரி சொல்லணும்.
ஆ
நான் ஒரு சூரி.
இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு மூடநம்பிக்கை என்ற பெயரில் அவந்திகாவை பலி கொடுத்த நீலகண்டன், துர்கேஷ், பனையூர் பாபாவின் கொலைகளுக்கும் சூரிக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அவர்களுக்குள் ஏற்பட்ட மனஸ்தாபத்தால் சண்டை போட்டுக்கொண்டு ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டு இறந்துவிட்டார்கள் என இந்த கோர்ட் முடிவு செய்கிறது. பதவி ஆசைகளுக்காக, அதிகார தாகத்திற்காக, வியாபார லாபத்திற்காக பேராசைப்பட்டு நரபலி கொடுப்பதென்பது மூட நம்பிக்கை. அப்படிப்பட்ட தீய பூஜைகளை ஊக்குவித்து மக்களை அறியாமையில் தள்ளும் பாபா போன்ற சமுதாய விரோத சக்திகளை வேரோடு கிள்ளி எறிய வேண்டுமென காவல்துறைக்கு இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது.
ஆ ஆ ஆ போறேன்.
என்னடா சூரி பாக்குற? போ. என்னடா குழந்தை மாதிரி பயப்படுற? இல்லடா, ஆல்ரெடி மூணு ராத்திரி முடிஞ்சிருச்சுல.
இல்ல, நம்ம சொந்த வீட்டுல முதல் ராத்திரில அதான் டென்ஷனா இருக்கு.
ஆ, அது சரி.
ஆ
எல்லாம் மொத ராத்திரி அன்னைக்கு பட்டு வேட்டி சட்டை போடுவாங்க, நீ என்ன கருப்பு போட்டிருக்க?
ஆ டேய், இது பேய் இருந்த வீடுடா.
ஆ, ஆ, அதுக்கு
வெள்ளை ட்ரெஸ் போடுறது ஆபத்துன்னு பாபா சொல்லியிருக்காரு.
பாபா.
பாபா இல்ல, பூசாரி சொன்னாரு.
ஓ,
பூசாரி.
ஓ
ஆ
பூசாரி ஐயாவா? அப்போ சரி.
சரி சரி, வெக்கப்பட்டது போதும், உள்ள போ.
ம்.
ஆ போ.
எல்லாம் உள்ள எல்லாம் ஓகே தானே?
சங்கர் படம் சாங் செட் மாதிரி ரெடி பண்ணிருக்கோம்.
ஆ
போ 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 போ, என்ஜாய் பண்ணு, போ.
போ போ, போய் கலக்கு மச்சான்.
டேய், ஏன்டா தள்ளி விடுறீங்க?
போடா, வெக்கப்படாத.
ஏன் என்ன பெட் இப்படி இருக்கு? டேய் சங்கர் செட்டப் பண்ணலாம் சொன்னீங்க. டேய் கதவு தரங்கடா. டேய் தாப்பால் வேற போட்டு இருக்கானுங்களே.
டேய் பூலாம் போட்டு அலங்காரம் பண்றது வேஸ்ட்னு தான் பண்ணல.
டேய் டேய் பழம் பலகாரம் பால்லாம் எங்கடா? என்னடா ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் வச்சிருக்கீங்க?
ஊதுவத்தி சொருகி வைக்க வச்சோம். டேய் பீடி கட்டு கூட இருக்கு பாத்துக்கோ.
அட பாவி பசங்களா, என் முத ராத்திரி செட்டப்பா பார் செட்டப் மாதிரி மாத்திட்டீங்களேடா. வெளியே வந்தா உங்களை கொன்னுடுவேன்டா. அது சரி, என் பொண்டாட்டியாவது உள்ள இருக்காளா இல்லையா? மல்லி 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 பாத்ரூம்ல இருக்கியா? இருங்கடா, வெளியே வந்து உங்களை வச்சுக்கிறேன். என்ன இது?
ஏய் பயந்துட்டியா சூரி? நீ எல்லாம் ஒரு வீரனா சூரனா? வெக்கமா இல்ல உனக்கு? சின்ன புள்ள மாதிரி பயப்படுறியே, அசிங்கமா இல்ல? டேய் பேய் உன்னை விட்டுருச்சுன்னு நினைக்காத, இப்பதான்டா புடிச்சிருக்கு. வா வா, ஒரு கை பாத்துடலாம் வா.
வர இரு, வர இரு, நில்றே. எங்க போற? உன்ன மாட்டியா?
மல்லி நம்ம ஆள உள்ள பயமுறுத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
டேய் மல்லி, நில்லு நில்லு, உன்ன நில்லு.